அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுத்தமிழ் பகுதியில் இலக்கண பகுதி முடிச்சிட்டோம். இலக்கிய பகுதியில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவது பகுதி வந்து அறநூல்கள். அந்த அறநூல்களில் வந்து நாலடியார் முதல் கடைசியாக நம்ம பார்த்த ஏலாதி வரைக்கும் பார்த்துட்டோம். மீதமுள்ள இரண்டு தலைப்பு தான் அவ்வையார் பாடல்கள் மற்றும் ஒன்று ஆசாரக்கோவை. அது இரண்டு பகுதியை நாம இன்றைய காணொலியில் காணலாம். அவ்வையார் பாடல்கள். ஔவையார் இந்த அவ்வையார் பாடல் மட்டும் தனி பகுதி, மீதமுள்ள அனைத்து நூல்களும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருந்து கேட்கப்பட்டவை தான். அப்போ அவ்வையார் பாடல்கள் நீதி நூல்களை பற்றி பேசுவதால் இவை அறநூல்கள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பார்க்குறோம். ஆனால் அந்த பதினெண் கீழ்கணக்கு நூலுக்கும் அவ்வையார் பாடலுக்கும் தொடர்பு இல்லை. அப்போ அவ்வையார் அப்படின்னா நான் படித்த காலம் வரைக்கும் ஒரு அவ்வையார் தான் இருந்ததா நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூலில். ஆனால் சமீபத்தில் சமீபத்தில் இப்போ கடைசி வந்த பாடப்புத்தகத்தில், அதுக்கு முந்தின பாடப்புத்தகத்தெல்லாம் இப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் பாடப்புத்தகத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆறு விதமான ஔவையார்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்துள்ளனர். ஆள் வேற, பேர் ஒன்று, அதுதான் அந்த ஔவையார் அப்படிங்கிறவங்க. பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் ஆறு விதமான ஔவையார்கள் வாழ்ந்ததா சொல்றாங்க. அந்த ஆறு ஔவையார்களில் நம்ம பார்க்கக்கூடிய ஔவையார் வந்து இரண்டு ஔவையார்களை இப்போ தான் நம்ம பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா ஒருத்தவங்க சங்ககால ஔவையார். சவ சங்ககால ஔவையார் அப்படிங்கிறவங்க அகநானூறு புறநானூறு அப்படிங்கிற பாடலில் பாடல் எழுதினவங்க, அவங்க சங்ககால ஔவையார். இரண்டாவதாக ஆத்திசூடி எழுதிய ஔவையார். இவங்க வந்து பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அப்போ ரெண்டு ஔவையாரை மட்டும்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆனால் பேர் ஒன்றுங்கிறதால நாம் வந்து ஔவையார் ஒன்று ஔவையார் ரெண்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். முதலாவதாக ஔவையார் ஒன்று. இவங்க யார் அப்படின்னா சங்க காலத்தில் வாழ்ந்த ஔவையார். இவங்க காலம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. இந்த இரண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஔவையார் அப்படின்னா நம்ம ஔவையார் அப்படின்னாலே நமக்கு பொருள் என்ன அப்படின்னா வயதான பா மூதாட்டி அப்படின்னு தான் பொருள் தெரியும். ஆனா இங்க வந்து நமக்கு ஔவை ஔவையார் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா ஒன்று வயதானவர் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இன்னொன்று துறன் ப துறவு, அதாவது எல்லாத்தையும் துறந்து வாழக்கூடிய பெண்மணி அப்படின்னும் இந்த ஔவையாருக்கு ஔவையார் அப்படிங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஔவையார் அப்படிங்கிறது இளமை தோற்றத்தில் வாழ்ந்தவர். ரெண்டு ஔவையார் சொல்லியிருந்தோம். சங்க காலத்துல வாழ்ந்த ஔவையார் வந்து வாழ்ந்த காலம் இரண்டாம் நூற்றாண்டு. இந்த ஔவையார் முதுமை தோற்றத்தில் பாட்டி பாட்டி கதை நம்ம சொன்னாங்கல்ல, ஔவையார் வந்து பாட்டி அந்த பழக்கதை, அந்த ஔவையார் கிடையாது இவங்க. இவங்க வந்து எப்படி இருந்திருக்காங்க, இளமை தோற்றத்தில் வாழ்ந்த ஔவையார் தான் இவங்க. இவங்க இயற்றியது மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் சங்க நூல்களில் இடம்பெற்றிருக்கு. அந்த சங்க நூல்கள்ல எது எதுலெல்லாம் அந்த ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் வந்திருக்கு அப்படின்னா அகநானூறுல வந்திருக்கு, புறநானூறுல வந்திருக்கு, நற்றிணையில வந்திருக்கு, குறுந்தொகை அப்படிங்கிற நான்கு விதமான நூல்கள்ல ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் வந்திருக்கு. அப்போ ஔவையார் ஒன்று இரண்டாம் நூற்றாண்டு சேர்ந்த சங்ககால ஔவையார் எழுதின பாடல்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பது. இந்த ஔவையார் தான் வந்து வள்ளல் அதியமான் அளித்த நெல்லிக்கனியை உண்டு நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தது யாரு? வள்ளல் அதியமான். சங்ககால புலவர் பாட பாடல் தொகை வரிசையில வந்து ஔவையாருக்கு ஒதுக்கப்பட்ட இடம் வரிசையின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா சங்ககால ஔவையாருக்கு ஒன்பதாவது இடம் கொடுத்திருப்பாங்க. இவர் இப்ப எழுதிய பாடல்கள்ல ஒன்று பார்க்கிறோம். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ அப்படிங்கிற ஒரு பாடல் வரி நம்ம பார்ப்போம். அவன் சொன்னோம் நம்ம இவங்க வந்து ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள், அந்த ஐம்பத்தி ஒன்பது பாடல்களும் எதுல இருக்குன்னு சொன்னோம்? அகநானூறு, புற புறநானூறு அப்படிங்கிற நூல்கள்ல இருந்திருக்கும். எது எது? அகநானூறு, புறநானூறு, வேற என்ன சொல்லியிருந்தோம்? நற்றிணை, குறுந்தொகை அப்படிங்கிற பாடல் வரியில வந்திருக்கும். இது நாம அடுத்த தலைப்புகள் வருது, மூணாவது தலைப்புல இருக்கு. அற அகநானூறு புறநானூறுலாம் வரும்பொழுது அந்த அவையை பத்தி பார்க்கலாம். இதுதான் அவை ஒன்னை பற்றி, ஔவையார் ஒன்று அவங்கள பத்தி தகவல்கள். அடுத்ததாக ஔவையார் இரண்டு அவங்கள பத்தி பார்க்குறோம். ஔவையார் இரண்டு அவங்க வந்து வாழ்ந்த காலம் பார்த்தோம் அப்படின்னா பனிரெண்டாம் நூற்றாண்டு. இந்த ஔவையார் தான் முதுமை தோற்றத்தில் நம்ம பாடப்புத்தகத்தில் பார்க்கக்கூடிய ஔவையார் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் தான் இந்த ஔவையார். இவர் வந்து காலத்தை வென்று வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இவரை மட்டும் சொல்லல, ஔவையார் அப்படின்னு சொன்னதே காலத்தை வென்று வாழ்ந்தவர்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஔவை வாழ்ந்ததால் வந்து இவங்களை வந்து காலத்தை வென்று வாழ்ந்தவர் அப்படின்னு இந்த ஔவையாரை சொல்றாங்க. இந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஔவையார் வந்து யார் காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா கம்பர், புகழேந்தி, ஒட்டக்கூத்தர் ஆகியோர் காலகட்டத்தில் வாழ்ந்ததாக சொல்றாங்க. இப்போ ஔவை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம். பொருள் அப்படின்னா மூதாட்டி, வயதான பெண், தவப்பெண், வயது மூதாட்டி அப்படின்னு சொல்லலாம், தவப்பெண் அப்படின்னு சொல்லலாம். இந்த பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஔவையார் வந்து எழுதின நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, ஞானக்குரல், அசதிக்கோவை. இப்போ பெரும்பாலும் நாம மேலே உள்ள நான்கு நூல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்போம். ஆனால் ஞானக்குரல், அசதிக்கோவை இந்த நான்கு நூல்கள் அல்லாமல் மேலும் இரண்டு நூல்கள் எழுதியிருக்காங்க. அதுதான் ஞானக்குரல், அசதிக்கோவை அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் எழுதிய நூல்கள். அதில் முதலாவதாக நம்ம ஆத்திச்சூடியை பற்றி பார்க்குறோம். ஆத்திச்சூடி அப்படிங்கிறது, ஆத்திச்சூடி அப்படின்னாலும் நமக்கு ஞாபகம் வரணும். இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னா நம்முடைய பாடத்தை பள்ளிக்கூடத்தில் வந்து தொடக்க பள்ளியில் வந்து பாட்டு பாடு ஆக்காஞ்சா அந்த அ ஆ இ ஈ சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு பாடல் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுதான் இந்த ஆத்திசூடி. ஏன் இதை வந்து நம்மளுடைய அறநூல்களில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா பாருங்க, இந்த இங்க வரக்கூடிய பாடல்கள் அனைத்தும் அறம் பற்றியது, நீதியை பற்றியது. அதனால இது வந்து அறநூல் இல்லைன்னா நீதி நூல் அப்படின்னு சொல்றோம். இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னா அகர வரிசையில் பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். சிவபெருமான் வணக்கத்துடன் தொடங்குகிறது. கடவுள் வாழ்த்து நம்ம சொல்லியிருந்தோம், ஒவ்வொன்றிலையும் கடவுள் வாழ்த்து இருக்கும்னு சொன்னோம். அப்ப ஆத்திசூடியில யாரை பற்றி கடவுள் வாழ்த்து பாடல் வந்து யாரை பற்றியது அப்படின்னா சிவபெருமானை பற்றி இருக்கும். அப்போ இங்க இந்த இதனுடைய பாடல் வரிகள் மொத்தம் நூத்தி ஒன்பது பாடல் வரிகள் இந்த ஆத்திசூடியில் இருக்கு. மொத்தம் நூத்தி ஒன்பது பாடல் வரிகள். எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு எழுத்துக்கு ஒரு பாடல் மொத்தம். ஒரு எழுத்து அப்படின்னா முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம் பாடல் வரியை கீழே பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். மொத்தம் நூத்தி ஒன்பது வரிகள், பாடல்கள் அப்படின்னு சொல்றதை விட நூத்தி ஒன்பது வரிகள். ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு எழுத்தை மையமாக கொண்டு பாடப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா அறஞ்செய்ய விரும்பு இதுல இருக்கும் உயிரெழுத்து வரிசையில். அடுத்ததாக உயிர்மெழுத்து வரிசையிலாம் கீழே நூத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கும். நூத்தி ஒன்பதையும் நம்ம கொடுக்கல, ஆனா எடுத்துக்காட்டுக்காக கொடுத்துருப்போம். அறஞ்செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், இது போன்ற ஒவ்வொன்றும் இருக்கும். இப்ப நாம இங்க பார்க்கக்கூடியது ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருப்பாங்க. அது யார் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. ஆத்திச்சூடியை எழுதியது ஔவையார். அதுவும் ஔவையார்ல எந்த ஔவையார்? பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார். புதிய ஆத்திச்சூடி அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. அது ஒரு புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் எழுதியிருப்பாங்க. அதன் பிறகு வந்த ஒரு கவிஞர் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு ஒன்று எழுதியிருப்பாங்க. அப்போ ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி, அறிவியல் ஆத்திச்சூடி, இந்த மூன்றுக்கும் உள்ள வெற்று ஓட் வேற்றுமை ஒற்றுமைகளை தெரிஞ்சுக்கோங்க. அது யார் எழுதுனது, புதிய ஆத்திச்சூடி எழுதுனது யாரு, அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியது யாரு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்ததாக பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கொன்றை ஔவையார் வந்து எழுதிய மற்றொரு நூல் வந்து கொன்றை வேந்தன் அப்படிங்கிற நூல் தான். இது வந்து அறநூல் அல்லது நீதி நூல் அப்படின்னு சொல்றோம். இந்த பாடலிலும் கடவுள் வாழ்த்து பாடலை யார் அடிப்படையாக வச்சு பாடியிருக்காங்க அப்படின்னா சிவபெருமானை வச்சுதான் பாடியிருக்காங்க. கொன்றை வேந்தன் அப்படிங்கிறது என்ன சொன்னோம்னா கொன்றை மரத்திலிருந்து பூக்கக்கூடிய பூவை அணிந்த சிவபெருமானை குறிக்கும் கொன்றை வேந்தன். கொன்றை என்றால் கொன்றை, இந்த சிவபெருமான் வந்து கொன்றை பூவை அணிந்தவர். கொன்றை அப்படிங்கிறது ஒரு மரம். அந்த மரத்திலிருந்து பூக்கக்கூடிய பூ தான் கொன்றை பூ. அந்த கொன்றை பூவை சூடுபவர் யார் அப்படின்னா சிவபெருமான். கடவுள் வாழ்த்து பாடல் வந்து சிவபெருமானை பற்றி பாடப்பட்டிருந்தாலும் இந்த நூல் மீதமுள்ள பாடல் வரிகள் யாரை பற்றியது? முருகனை பற்றி பாடு பாடியிருப்பாங்க.
ஆத்திச்சூடியில் நூற்றி ஒன்பது பாடல் வரிகள் இருந்ததா சொன்னோம். கொன்றை வேந்தனில் தொண்ணூற்றி ஒரு பாக்கள். இதிலும் நமக்கு வந்து வரிகள் தான் இருக்கும், தொண்ணூற்றி ஒரு வரிகள் தான் இருக்கும். நம்ம அந்த தொண்ணூற்றி ஒரு வரிகளையுமே நம்ம கொடுத்துருப்போம். ஆத்திச்சூடியில் எப்படி அகரவரிசையில் இருந்துச்சோ அதே போல தான் இங்கேயும் இருக்கும். ஆனால் தொண்ணூற்றி ஒரு வரிகள், அதை தான் பாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இது போன்ற பாடல் வரிகள் மொத்தம் எத்தனை இருக்கும்? தொண்ணூற்றி ஒரு பாடல் வரிகள் இருக்கும் இந்த கொன்றை வேந்தனில். அந்த தொண்ணூற்றி ஒன்று நம்ம கொடுத்துருக்கோம். மெட்டீரியல் வாங்குறவங்க அதை பார்த்துக்கலாம். இதுதான் நம்ம இரண்டாவது நூல்கள் அவங்க பாடின கொன்றை வேந்தனிலிருந்து உள்ள பாடல் வரிகள். மூன்றாவதாக ஔவையார் எழுதின நூல் தான் மூதுரை. மூதுரைக்கு வந்து நூற்காரம் பெயர் காரணம் பார்த்தோம் அப்படின்னா மூதுரை எப்படி பிரிக்கலாம்? முதுமை கூட்டல் உரை அப்படின்னு பிரிக்கலாம். முதுமை அப்படின்னா மூத்தோர் சொல்ல கூறியது, உரை அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய பேச்சு. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படிங்கிறது தான் பொருள். இந்த பாடலும் அறநூல்கள் வகையை சார்ந்தது தான். அப்போ இந்த மூதுரைக்கு வந்து வேறு பெயர் இருக்கு. என்ன அப்படின்னா வாக்குண்டாம் அப்படிங்கிறது தான் மூதுரைக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர். இந்த மூதுரையில் வரக்கூடிய கடவுள் வாழ்த்து பாடல் வந்து விநாயகரை மையமாக வச்சு பாடியிருக்காங்க. இந்த மூதுரையில் உள்ள பாடல் வரிகள் மொத்தம் முப்பது, கடவுள் வாழ்த்துடன் முப்பத்தி ஒன்று. அப்போ இது வெண்பாவில் உள்ளன. கொன்றை வேந்தனும் ஆத்திச்சூடியும் எப்படி ஒரு ஒரு வரியில பாடல் வரி இருந்துச்சு, ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நான்கு வரிகள், நான்கு வரிகளில் இதனுடைய பாடல் வரிகள் இருக்கும். அப்போ மூதுரையில் வரக்கூடிய பாடல் வரி இது நம்முடைய பாட புத்தகத்தில் இருக்கு. என்ன அப்படின்னா, மன்னனும் மாசற கற்றோரும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான், மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது இந்த பாடல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய மன்னனாக இருப்பவன் அந்த நாட்டு மன்னனுக்கு மட்டும்தான் தெரியும், மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ம அந்த நாட்டை விட்டு மற்றொரு நாட்டுக்கு போனான் அப்படின்னா அவனுக்கு வந்து புகழ் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா படிச்சவங்க அந்த எந்த ஊருக்கு போனாலும் சரி அவங்க வந்து சிறப்பிக்கப்படுவார்கள். அதனால தான் சொல்றாங்க கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்ததாக ஔவையார் எழுதின கடைசி நமக்கு பாடப்பகுதியில் உள்ள அடுத்தது வந்து நல்வழி அப்படிங்கிற ஒரு நூல் ஔவையார் எழுதினது. அதில் உள்ள பாடல் வரிகள் வந்து நாற்பது கூட்டல் ஒன்று, நாற்பது பாடல்களும் ஒரு கடவுள் வாழ்த்து பாடலும் இருக்கும். இந்த பாடல் வந்து நேரிசை வெண்பாவில் ஆனது. மற்றதெல்லாம் வெண்பாவில் இருந்திருக்கும். இந்த பாடல் மட்டும் எந்த பாடல்? நல்வழியில் வரக்கூடிய பாடல் மட்டும் நேரிசை வெண்பாவில் ஆனது.
கடவுள் வாழ்த்துடைய பாடலில் கரிமுகத்து தூமணி அப்படின்னு ஒரு வரி வந்திருக்கும். அந்த வரியை அடிப்படையாக வச்சு இது யார் பாடுனது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கரிமுகத்து தூமணி அப்படிங்கிறது பிள்ளையாரை வைத்து பாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதனுடைய பாடல் குறிப்புகள், பாடல் வரிகள்: சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி அப்படிங்கிறது தான் இந்த நல்வழியில் உள்ள பாடல்கள், பாடல் வரிகள். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவார் நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி. அப்போ நாம் பாடப்பகுதியில் உள்ள அறநூல்கள் பார்த்து முடிச்சிட்டோம். டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுத்த அனைத்து அறநூல்களையும் பார்த்துட்டோம். ஆனால் ஒரே ஒரு அறநூல் மட்டும் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. எது அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஆசார கோவை. அந்த ஆசார கோவை ம அதையும் நாம் இந்த காணொலியில் பார்த்துடலாம். இந்த ஆசார கோவையினுடைய ஆசிரியர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார். இவருடைய ஊர் பேர் வந்து கயத்தார் அப்படிங்கிறது தான் இவர் பிறந்த ஊர். பெருவாயின் முள்ளியார் எழுதின பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் நூறு. இந்த நூல் வந்து ஒழுக்கங்களை அடு அடுக்கி கூறும் நூல், ஒழுக்கங்களை வரிசைப்படுத்தி கூறிய நூல். அதனால தான் இது ஆசார கோவை. கோவை அப்படின்னா கோர்த்தல் அப்படின்னு பொருள்படும். ஆசாரம் அப்படிங்கிறது ஒழுக்கம், ஒழுக்கங்களை அடுக்கி கூறக்கூடிய நூல். இதனுடைய கடவுள் வாழ்த்து பாடலில் வந்து யாரை பாடியிருப்பாங்கன்னா சிவபெருமானை வச்சு சிவபெருமானை வைத்து பாடப்பட்டிருக்கும். இதில் வந்து குறிப்பிட்டது இந்த பாடல் இந்த வெண்பா தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால என்ன சொல்றாங்க, பல வெண்பாக்கள் கலந்து பாடப்பட்டது தான் இந்த ஆசார கோவை. இதனுடைய பாடல் வரியில வந்து வட நூல்களான சுகர ஸ்மிருதி, போதையான தர்ம சூத்திரம் போன்ற நூல்களின் சாரமே இந்த ஆசார கோவையை பாடலில் பாடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஆசார கோவை பற்றிய குறிப்புகள். அப்போ நம்முடைய அறநூல்களில் மொத்தம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினோரு நூல் இருக்கும். அந்த பதினோரு நூல்களில் பாடப்பகுதியிலிருந்து கொடுக்கப்பட்ட படாத நூல் வந்து ஆசார கோவை. திருக்குறள் வந்திருக்கும். நம்ம திருக்குறள் முந்தைய பகுதியில் பார்த்துருப்போம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தவிர ஔவையாருடைய பாடல்களும் அறநூல்களில் கொடுத்துருப்பாங்க. அப்போது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷனில் பொது தமிழில் இலக்கியத்தில் முதல் பகுதி திருக்குறள் முடிச்சிட்டோம். இரண்டாவது பகுதி அற இலக்கியங்கள் முடிச்சிட்டோம். மூன்றாவது பகுதியை அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து காணலாம். நம்முடைய சேனலில் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் இல்லாமல் அடுத்ததாக என்ன பார்த்துட்டு இருந்தோம்னா ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளையும் காணொலியை எடுத்து நம்முடைய வெளியிட்டிருக்கோம். அந்த தமிழ் பாடக்குறிப்பானது டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு மட்டுமல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு, இள அதாவது செகண்ட் கிரேடு டீச்சர்ஸ் அவங்களுக்கும் வந்து முப்பது வினாக்கள் தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து வருது. அப்போ எல்லோரும் பாட தமிழ் பாடப்புத்தகத்தை கட்டாயம் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் அதையும் நம்ம மெட்டீரியலாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்குறோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். நம்மளுடைய வீடியோ சம்பந்தமாக ஏதாவது குறைகள் இருப்பின், நிறைகள் இருந்தால் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறைகள் இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நம்ம வந்து ஒரு இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஏகப்பட்ட குறைகள் இருக்கும் கண்டிப்பாக எனக்கும் தெரியுது. அந்த குறைகளை திருத்திக் கொள்வதற்கு உங்களுடைய அறிவுரைகள் தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.